சரி,
அப்புறம் வியாபாரம் பண்ண சொல்ல வந்து காசு கொடுத்து வாங்க போறாங்க, அதுக்கு வந்து கரெக்டா ரேட்டு கேட்டு வாங்கி போயிடுறாங்க. கடன் வாங்கும் போது அது நம்ம எக்ஸ்ட்ரா வச்சு விற்கலாமா? அந்த இதுக்கு ஒரு பதில் சொல்லணும் சுவாமி.
அதாவது இது ஒரு நம்ம வியாபாரம் பண்றோம், ரொக்கமா வாங்கினா ஒரு விலை, கடனை வாங்கினா இன்னொரு விலை, அப்படி வச்சு விற்கலாமா கேட்கிறார். ரெண்டு விலையை பொறுத்த வரைக்கும் ஹோல்சேல் ரீட்டைல்ங்கிற அடிப்படையில ரெண்டு விலை விற்கலாம், அது தப்பு கிடையாது. அதாவது நூறு வாங்கினா இவ்வளவு விலை, அஞ்சு வாங்கினா இவ்வளவு விலை, அப்பதான் வியாபாரம் பண்ண முடியும். நூறு அந்த விலை தான், ஒண்ணு அந்த விலை தான் சொன்னா அப்புறம் வியாபாரமே முடங்கி போயிடும், உலகத்துல வியாபாரமே நடக்காது. மொத்த வியாபாரிக்கு ஒரு ஒரு ரேட்டு வைப்போம், சில்லறை வியாபாரிக்கு ஒரு ரேட்டு வைப்போம். பத்து வாங்கிட்டு போறான், அவங்ககிட்ட ஐம்பது காசு கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு என்ன செய்வோம், வாங்கிட்டு விட்டுருவோம். ஒண்ணு வாங்கிட்டு போறான், அஞ்சு காசு போதும்னு நினைக்க மாட்டோம், நாலு நாள் அவன் வைக்க தான் செய்வோம். அப்போ ஒரு பொருளுக்கு வந்து மொத்தமாக வாங்கும் பொழுது ஒரு விலையும் சில்லறையாக வாங்கும் பொழுது ஒரு விலையும் வைத்து வித்தால் அது மார்க்கத்துல எந்த கிரவுண்ட்லையும் தடுக்கிறதுக்கு முகாந்திரம் இல்லை. ஆனா கடனுக்கு ஒரு விலை, ரொக்கத்துக்கு ஒரு விலை. அதே பொருள் ஒரு பேனா தான், ரொக்கம் கொடுத்தா பத்து ரூபா, அடுத்த மாசம் கொடுத்தா பன்னெண்டு ரூபாங்கிறான். அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? நம்முடைய பொருள் அவங்ககிட்ட ஒரு மாசம் இருக்கிறதுக்காக வேண்டி ரெண்டு ரூபா கூட கேட்கறீங்க, அதான் வட்டிங்கிறது. வட்டினா எது? நம்முடைய பொருள் வந்து ஒருத்தன் கடனா இருக்கும் பொழுது என் பொருளை நீ வச்சிருக்கிறீல, அதுக்காக வேண்டி கூடுதல் லாபம் தான். பத்து ரூபாய்க்கு வித்தாலே ஒரு ரூபா லாபம் கிடைக்கும், பத்து ரூபாண்டு வித்தாலே ஒரு ரூபா லாபம் கிடைக்கும். ரொக்கத்துக்கு அப்படி வித்துடுறோம். கடனா வந்தான்னு சொன்னா இந்த ஒரு ரூபாய் எனக்கு வேணும், என் பொருளை நீ வாங்கிட்டு போய் வச்சிருக்கிறீல, அதுக்காக இன்னும் ரெண்டு ரூபா வேணும். இதுதான் வட்டி, இதுதான் அப்பட்டமான வட்டி. அதனால ரொக்கமா இருந்தாலும் கடனா இருந்தாலும் ஒரே விலைக்கு தான் விற்கணுமே தவிர ரொக்கத்துக்கு ஒரு விலை கடனுக்கு ஒரு விலை என்று வித்தால் உங்க பணம் அவன்கிட்ட இருக்கிறதுக்காக வேண்டி நீங்கள் கூடுதலாக ஆதாயத்தை பெறுகிறீர்கள், இது வட்டி தான், இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தவணை வியாபாரம் பண்றவங்க எல்லாமே ஒரு ரேட்டை வச்சிருப்போங்க. தவணை தான் உங்களுக்கு வியாபாரம் இருந்தா ரொக்கமா இருந்தாலும் நம்மகிட்ட இதான்ப்பா ரேட்டு, கடனா இருந்தாலும் இதான்ப்பா ரேட்டு அப்படின்னு சொல்லி வச்சுட்டா குற்றம் வராது, இல்லைன்னு குற்றம் வரும்.
அப்புறம் வந்து.